செங்கோட்டையன் வந்துட்டு ஒரு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்தாலும் சரி, திமுக சேர்ந்தாலும் சரி, அது அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வந்துட்டு நன்மைதான். ஏன்னா இவருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு கோபிச்செட்டிப்பாளையம், திருச்செங்கோடு, சேலம் இப்படிப்பட்ட இடத்துல அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப உதவும். ஆனா அதுக்கப்புறம் செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை பெருசா சோபிக்காது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுகலயே அவர் கிடைச்ச அவர் வாய்ப்பெல்லாம் இழந்துட்டு அவர் வந்துட்டு நீக்கப்பட்ட ஒரு நிலையில வந்துட்டு அவர் வேற வழி ஒரு மாற்று முடிவை எடுத்து தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கான ஒரு சரியான இடம்னு சொல்ல போனா அவர் வந்துட்டு ஒரு நம்ம அவர் ஓபிஎஸ் அவங்களோட சேர்ந்து இருந்து அவர் ஒரு புது கட்சி தொடங்குறதா இருக்காரு, அந்த கட்சியோட தொடங்கி நிலைநிறுத்துறாரு அப்படின்னம்னா அதிமுகல அவரும் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரா, அதாவது அந்த புதுசா தொடங்கக்கூடிய ஒரு கட்சியில ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரா அவர் தொடரலாம். அப்படி இல்லாம அவர் தாவேக்காக்கு போனாலும் சரி, அது தாவேக்காவுக்கு நன்மையா இருக்கும், திமுகவுக்கு போனாலும் சரி திமுகவுக்கு அந்த தொகுதியில மட்டும் நன்மையா இருக்கும். செங்கோட்டையனுக்கு எதுவுமே இருக்காது. அவர் எங்கே போனாலும் அவங்களுக்கு தான் பலனே ஒழிய செங்கோட்டையனுக்கு பலன் இல்லை. அவருக்கு பலன் பெற வேண்டும் என்றால் அவர் ஓபிஎஸோட இருந்து அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய செல்வாக்கோடு இருந்து மதிப்புமிக்க ஒருத்தராக அவர் திகழ முடியும். இதை தவிர வேற எதுவும் இல்லை.
இணைப்பிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு அய்யநாதன். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனுடன் திமுகவில் அவரை இணைக்க முயற்சி நடந்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவரை நேரில் சந்தித்து திமுகவில் இணையுமாறு பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நேற்று வரை செங்கோட்டையன் தவெகவில் இணைய இருப்பதாகவும் அது தொடர்பாக முயற்சிகள் நடந்து வருவதாகவும் தகவல் வெளியான நிலையில் தற்போது செங்கோட்டையன் திமுகவில் இணைப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நிலவரம் என்ன சொல்லலாம்?
அரசியல் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து அதிருப்தி காலங்கள் இருக்கிறது. குறிப்பாக சென் செங்கோட்டையன் விவகாரத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சஸ்பென்ஸ் மேல் சஸ்பென்ஸாக பல சஸ்பென்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக செங்கோட்டையனுடைய அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகாக அவர் திமுகவில் இணைகிறார், அதே போல பாஜகவில் இணைகிறார், இல்லது தனித்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருடன் இணைந்து செயல்பட இருக்கிறார். இப்படி பல்வேறு யூகங்கள் என்பது தொடர்ச்சியாக அவர் குறித்து வெளியாக வந்த வண்ணம் இருக்கின்றன. கடந்த சில நாட்களாக, அதாவது நேற்றைய தினத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைய இருக்கிறார். விஜய் முன்னிலையில் அவர் இணைவதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள் முடிந்துவிட்டன. அவருக்கான பொறுப்பும் முடிந்துவிட்டது. லெட்டர் பேட் மட்டுமே வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது என்றெல்லாம் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு எதிர்பாராத ஒரு விதமாக இன்று காலை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய இல்லத்தில் திமுகவினுடைய மூத்த அமைச்சர் ஒருவர் நேரடியாக சென்று செங்கோட்டையனை சந்தித்து தங்களுடைய கட்சி இணையுமாறு அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரைக்குமே அவர்கள் பல்வேறு இடங்களை, அதாவது பல்வேறு மாவட்டங்களை பலப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் தொடர்ச்சியாக ஈடுபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய அதற்கான வியூகங்களை தொடர்ச்சியாக அமைத்து வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் இருந்து யாரெல்லாம் அதிருப்தியாளர்கள் இருக்கிறார்கள் அவர்களையெல்லாம் திமுகவில் இணைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அப்படிதான் அன்வர் ராஜாவாக இருக்கட்டும், மருது அழகுராஜாவாக இருக்கட்டும், அதே போல மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார்கள். செங்கோட்டையனை பொறுத்தவரைக்கும் அவர் ஈரோடு பகுதியில் மிகுந்த செல்வாக்கு வாய்ந்த ஒரு நபராக திகழ்கிறார். தனிப்பட்ட செல்வாக்கும் அவருக்கு இருக்கிறது. குறிப்பாக ஈரோடை பொறுத்தவரைக்குமே முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமியுடைய செயல்பாடுகளில் திமுகவுடைய தலைமை என்பது கொஞ்சம் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. செங்கோட்டையன் போன்ற சீனியர் இருக்கக்கூடிய ஒருவர் ஈரோடு திமுகவில் இணைந்து அது திமுகவிற்கு மேலும் ஒரு பலத்தை கொடுக்கும் வகையில் அதற்கான பேச்சுவார்த்தைகளை தற்பொழுது முன்னெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் சென்னையை சேர்ந்த ஒரு மூத்த அமைச்சர் இன்று காலை செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து திமுக சார்பாக பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பார்க்கும்போது சென்னையை பொறுத்தவரைக்கும் மாசு அவர்கள், மா சுப்பிரமணியன், இது மாதிரி சேகர் பாபு உள்ளிட்ட இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். மாசு அவர் இந்த மாதிரியான விஷயங்களில் அவர் முன்னிலைப்படுத்துவதில்லை. ஆனால் சேகர் பாபு அவர் சென்றதாகத்தான் இந்த தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. சேகர் பாபு நேரடியாக செங்கோட்டையனுக்கான அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் செங்கோட்டையன் என்ன பதில் அளித்தார் என்பதெல்லாம் தற்போது வரை நமக்கு விவரங்கள் நிச்சயமாக அதற்கான விடயங்கள் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு இடையே தான் செங்கோட்டையன் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கான பணிகளும் தற்போது நடந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைகிறாரா, செங்கோட்டையன் இணைகிறாரா அல்லது திமுகவில் இணைகிறாரா என்பது ஓரிரு நாட்களுக்கு தெரிய வரும்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.